Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu shyam அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இப்போ இடியை விட மோசமா தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் இருப்பதை வந்து rahul gandhi சுட்டி காட்டி இருக்கிறாரு. rahul gandhi சொன்னது சரிதாங்கிற மாதிரி அனுராக் தாக்கூரும் நம்ம நயினார் நாகேந்திரன், அப்புறம் இவரு நம்ம நிதின் கட்காரி போன்றவங்களாம் கூட எங்க தொகுதியிலேயே ஓட்டு போயிருக்கு, ஸ்டாலின் தொகுதியிலேயே போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு செஞ்சிருக்காங்க. இதுவும் தேர்தல் ஆணையத்தின் மீதான விமர்சனம் தான். அவங்க ராகுலை தாக்குறதா நினைச்சிட்டு தேர்தல் ஆணையத்தின் மீதே மீண்டும் விமர்சனம் வச்சுட்டாங்க. இப்போ உச்ச நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தை நோக்கி சில கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி இப்ப ராகுல் வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு சொல்ல முடியுமா? இதை சரி செஞ்சிடலாமா? bihar ல அறுபத்தஞ்சு லட்சம், மகாராஷ்டிரால திடீர்னு போலிங்ல பேய் ஓட்டுன்னு சொல்றாங்க, அதை கிண்டல் அடிக்கிறாங்க பேய் ஓட்டு அப்படின்னு, அந்த கோஸ்ட் ஓட்டு அப்படிங்கிறாங்க.
கோஸ்ட்.
அந்த பேய் ஓட்டு, பேய் பேயா மாறி வந்த ஓட்டுகள் இதெல்லாம் சரி செய்யப்படுமா? உச்சநீதிமன்றம் சரியா கையில் எடுத்துருச்சா?
கண்டிப்பாக வந்து தேர்தல் ஆணைய நெருக்கடியில இருக்கு. rahul gandhiயோட பல்வேறு நடவடிக்கைகள், அந்த அவர் அந்த வாக்கு திருட்டுங்கிற விஷயத்தை கையாண்ட விதம் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சமகால அரசியல்ல அவ்வளவு விவரமாக கையாளலை. இந்தியா முழுவதும் பொதுப்படையான குற்றச்சாட்டு வைத்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகுதியை மட்டும் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு அந்த தொகுதியில் இருக்கிற முறைகேடுகளை மட்டும் தனித்தனியாக ஆய்வு செய்து, அதாவது கள புலனாய்வு, நம்ம பத்திரிகையில செய்தி எழுதுற மாதிரி அது கள புலனாய்வு செய்து அதை வந்து அவர் பிரசன்டேஷன் கொடுத்தாரு. அதை வந்து யாராலையும் ம-, மறுக்க முடியல. இன்னும் சொல்லப்போனால் bjp ஆதரவு மீடியாக்கள் கூட அதே இடத்துக்கு போய் புலனாய்வு செய்து ஆமா இதெல்லாம் உண்மைதான்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து டேட்டா எரர், ஹியூமன் எரர் அப்படி தப்பிக்க முடியாது. என்ன காரணம் என்றால் வாக்காளர் பட்டியல் புனிதமானது. ரெண்டு உரிமை நமக்கு அதுல இருக்குங்க. ஒன்று வாக்கு போடுகிற உரிமை, இன்னொரு வாக்காளராக இருக்கிற உரிமை. இது வந்து இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் இருக்கு. அப்ப இந்திய குடிமக்களுக்கு தாங்க இருக்கு. இது வெளிநாடுகள்ல இருந்து வந்தவங்களுக்கு ஏது? இவங்கெல்லாம் சட்டவிரோத குடியேறிகள், அதனாலதான் இவங்களை பத்தி டேட்டாவே இல்லை அப்படிங்கிறத தான் மறைமுகமா எலெக்ஷன் தேர்தல் ஆணையம் சொல்லுது. modi அவர்கள் கூட சுதந்திர தின விழா உரையில அதை சொல்லிட்டே வருவார். இந்த நாட்டோட டெமோகிராஃபியே மாத்திர ஒரு சூழல், அதாவது நாட்டுல இருக்கிற கலவை இருக்குல்ல, இந்துக்கள் இத்தனை சதவீதம், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், இப்படி அதையே மாத்த பாக்குறாங்க ஐயா. அதாவது ஆரின் அதர் வேர்ட்ஸ் இந்துக்களை மைனாரிட்டியாக்க பாக்குறாங்கிற அந்த அரசியல் தான் அவர் பேசினார். அப்போ ஈஸியா அதுக்கு உதவி செய்யுது தேர்தல் ஆணையம், அதுக்கு வந்து துணை புரியுது. எப்படி துணை புரியுது? bihar ஒரே ஒரு மாநிலம், இந்த ஒரு மாநிலத்துல இத்தனை லட்சம் பேர் இறந்து போனவங்க அன்ட்ரேசபிள், நிரந்தரமாக குடியேறியவர்கள், இவங்களையெல்லாம் நாங்க நீக்கிட்டோம், இத்தனை லட்சம் பேரை நீக்கிட்டோம். இந்த இத்தனை லட்சம் பேர்ல அன்ட்ரேசபிள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சட்டவிரோதமாக குடியேறினவங்க, அதாவது குறிப்பா வங்கா பங்களாதேஷ் பங்களாதேஷ்ல இருந்து குடியேறினவங்கன்னு சொல்லுது. அதை வந்து bjp ஆமாங்குது.
இது பேரலா இன்னும் நடவடிக்கை. வங்க மொழி பேசுகிற மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை பூரா ரவுண்ட் அப் பண்ணாங்க. ரவுண்ட் அப் பண்ணி அவங்கள எல்லாம், அவங்கெல்லாம் ஆக்சுவலாக ஆதார் கார்டெலாம் வச்சிருக்கான். ஐயா எங்கிட்ட ஆதார்லாம் இருக்குங்கன்றான். ஆதார்லாம் வந்து சிட்டிசன்ஷிப் ஆவணம் கிடையாது, நீ சிட்டிசன்னு நீ சொல்லு. இப்போ நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க சிட்டிசன்னு? நான் ஜீவாட்ட இதே கேள்வி கேட்கிறேன். போலீஸ்காரங்க வராங்க, சிட்டிசன் அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை உன்னுது. என்ன வச்சிருக்கப்பா ஆவணம்?
ஆமா, ration card, licence, Aadhaar card, voter I D, இதைத்தானே காமிக்க முடியும்.
இது எல்லாமே உங்களோட அடையாள ஆவணம் தான்.
நான் இந்தியன்ங்கிறதுக்கு.
நீங்க சிட்டிசன் கிடையாதுன்றானா.
ஆ ஆ ம் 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 ம்
ஏனென்றால் நீங்க இலங்கை தமிழ் பேசுறீங்க. அப்படியே உங்களை புடிச்சிட்டு போய் கப்பல்ல ஏத்தி இலங்கையில தள்ளி விட்டுறோம் நாங்க. அதே மாதிரி பங்களாதேஷுக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க. லிட்ரலா வந்துங்க வங்க மொழி பேசுபவர்கள், அவன் மைக்ரண்ட் ஒர்க்கரு, பீகார்காரங்க இங்க வேலை பார்க்குற மாதிரி வெஸ்ட் பெங்கால்காரன் மகாராஷ்டிரால வேலை பார்க்கான். அவன்கிட்ட இதே கேள்வி கேட்டப்ப அவன் பாவம் அப்பாவிங்க எல்லாம் ஆதார் கார்டை எடுத்து காட்டுறான், இதாங்க வாழ்க்கைக்கு ஆதாரம், நீங்க தானே கொடுத்தீங்கன்னு. ஐயய்யா இதெல்லாம் செல்லா செல்லாதுன்னு ஒரு படத்துல நாட்டாம சொல்லிட்டே இருப்பான் தெரியுமா, செல்லாது செல்லாது. அதே மாதிரி செல்லா செல்லாதுன்னு சொல்லி ரெண்டு மூணு நாள் டிடென்ஷன் கேம்ப்ல வச்சிருந்து ஒரு நாள் கூட்டிட்டு போய் வங்கதேச எல்லைக்கு கூட்டிட்டு போய் அங்க உள்ள பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க.
ஆமா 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 ஆ
பிராக்டிக்கலா லிட்ரலி புஷ்டு. புஷ் பண்ணும்போது அவன் கையில கொஞ்சம் பணம், என்ன பணம்னா வங்கதேச பணம் கொடுக்குறான், இவனே கொடுக்குறான். அவன் உள்ள போய் வீடியோ பதிவு எல்லாம் போட்டுக்கிட்டு அது பெரிய இஷ்யூவா மாறி இதுல இருந்து தாங்க இந்த சாரே ஆரம்பிச்சது. இதெல்லாம் எல்லா கல்கத்தா பத்திரிகையிலையும் வந்த விஷயம்தான், வீடியோக்களா வந்த விஷயம் தான் நான் சொல்றேன் எல்லாமே. அதுக்கு பிறகு ஆமாமா வங்கதேசக்காரங்க ஊடுருவி இருக்காங்க, அவங்க ஓட்டு போட்டு தான் மம்தாவே ஜெயிக்கிறாங்க, அவங்க ஓட்டை வச்சு ஜெயிக்கிறதுக்கு congress கட்சியும் எதிர்கட்சிகளும் வந்து bihar லயும் முயற்சி பண்றாங்க. ஸோ நாங்க வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ண போறோம், வாக்காளர் பட்டியலை புனிதப்படுத்த வேண்டியது தூய்மைப்படுத்த வேண்டியது எங்க வேலை, எங்களுக்கு சட்டம் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, சட்டம் அனுமதி கொடுத்துருக்கு, வாக்காளர் வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கணும்னு. உங்ககிட்ட இருக்க வாக்காளர் பட்டியல் எது? ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நாங்கள் வாக்காளர் பட்டியல் எடுத்திருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி. அதை வச்சு என்ன பண்ணிருக்கீங்க? அதுக்கு முந்தி தான் அதை வச்சு ஒரு தேர்தலும் நடத்தி முடிச்சிருக்கோம். அதை வந்து சரிபார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புதுசு போட்டாச்சு, இருபத்தி நாலு தேர்தல், இருபத்தஞ்சுல புது பட்டியல் போட்டாச்சு. அந்த பட்டியலும் சரியில்லை அப்படின்னு ஆறே மாசத்துக்குள்ள அதையெல்லாம் கண்டுபிடிச்சு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டு வந்து அறுபது லட்சத்துக்கு மேல இருக்கவன் வந்து அங்க இல்லை, அவன் எல்லாம் இடம் மாறிட்டாங்க, இல்லை அன்ட்ரேசபிள், இல்லை செத்து போயிட்டாங்கன்ட்டாங்க. உடனே கிராமங்கள்ல இருந்து என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, ஐயோ இவங்கெல்லாம் சாவலைங்க, இங்கதாங்க இருக்காங்க, இங்கதாங்க இருக்காங்க, எல்லாம் உயிரோட தான் இருக்கான், இவன் என் மாமாங்க, இவன் என் மச்சாங்கன்றான். நீ உயிரோட இருக்க நீ தான் ப்ரூவ் பண்ணணுன்றாங்க இவங்க. சரிங்க நான் ப்ரூவ் பண்றேங்க, எந்த பாருங்க ஆதார்ன்றான். ஐயய்யே இது செல்லாது, ஆதார் செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது, எது செல்லும்? உங்க அப்பா அம்மா பர்த் சர்டிஃபிகேட் கொண்டா அப்படின்றாங்க. ஏன் பர்த் சர்டிஃபிகேட்டே என்கிட்ட கிடையாது. பீகார்காரன் நம்மளோட மோசங்க, அவன் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கவங்க.
ஆமா ஆமா.
அவங்க பர்த் சர்டிஃபிகேட் எங்க போவாங்க? அப்படியே திண்டாடி தெருவில் நிற்கிறாங்க. அதோட வாக்காளர் பட்டியலிருந்து தூக்கியாச்சு. இப்படிதான் டிராஃப்ட் போட்டாங்க. அதோட ஒட்டி தான் rahul gandhi வந்து ரொம்ப நன்றி தேர்தல் ஆணையத்துக்கு, என் வாழ்க்கையிலேயே கிடைக்க முடியாத சந்தர்ப்பம், செத்து போனவங்களோட நான் வந்து தேநீர் அருந்தினேன் அப்படின்னு வீடியோ போட்டார்.
<laughs>
அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இஷ்யூ ஆனோம்னா அது ஒரு எட்டு பேர், இல்ல இல்ல இதெல்லாம் வந்து ஏதோ டேட்டா என்ட்ரிங்க, நாங்க திருத்திடுறோம். சரி, டேட்டா என்ட்ரியை நான் எப்படியா கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டால் அது நீயா தான் கண்டுபிடிச்சிக்கணுன்றாங்க. நீங்க என்ன பட்டியல் போட்டிருக்கீங்கன்னா பிடிஎஃப் வந்து நாங்கள் வந்து பிரிண்ட் பிடிஎஃப், ஃபோட்டோ பிடிஎஃபாக போட்டிருக்கோம். இல்லைப்பா நீ அதை சர்ச்சபிள் பிடிஎஃபாக போடு, வேற ஒன்றுமே கிடையாது. சர்ச்சபிள் பிடிஎஃபாக போட்டால் நான் வந்து வாக்காளர் அடையாள அட்டை நம்பரை அடிச்சு தேடிடுவேன் அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டையும் செல்லாதுன்றான். அதான் சிக்கல். எப்பிக்கிலே கோளாறு இருக்குங்க. அதை எப்பிக்கை வச்சு தானேங்க இவ்வளோ தேர்தல் நடத்திருக்கோம். வாக்காளர் அடையாள அட்டை வச்சு தானே. அதை வச்சு தாங்க நீங்க போலி ஆதார் கார்டு வாங்கியிருக்கீங்க. வாக்காளர் அடையாள அட்டையே போலி அட்டைனா அதை அதை தயார் பண்ணி கொடுத்த இடி இசி அதிகாரிகள் பேர்ல என்ன நடவடிக்கை? அப்போ அது நடவடிக்கை எடுக்கணும்ல. அப்ப சுப்ரீம் கோர்ட்டு பல பேர் பேர்ல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பரிந்துரை பண்ணணும். இந்த நாட்டுல வாக்காளர் அடையாள அட்டையே தப்பு அப்படின்னா தவறான வாக்காளர் அட்டையை கொடுத்து அதை வைத்து தேர்தல் நடத்துனதுக்கு என்ன தண்டனை அப்படின்னா அதை வைத்து நடந்த தேர்தல்கள் எல்லாமே அப்போ வந்து தப்பா? பன்னெண்டு வருஷமா modi தானே இருக்காரு. அப்போ இது எந்த ஊருங்க நியாயம்? இது சர்ச்சபிளாவும் நீங்க பண்ண முடியாது, ஐயான் என்றால் அதுவும் தப்பு. ஆதாரை இன்புட் பண்ண முடியாது, ஏன்னா ஆதாரையும் எப்பிக்கும் நீங்க லிங்க் பண்ணல, எதுவுமே பண்ண முடியாது. நாங்க சொல்றதுதான் கரெக்டு அப்படிங்கிற நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. ஆக்சுவலா முதல்ல கோர்ட்டு போன வாத பிரதிவாதங்களை பார்க்கும்போது நான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமாக தான் வரப்போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். rahul gandhi எடுத்த நடவடிக்கை காரணமாக கோர்ட் வந்து ரெண்டு கன்செஷன் கொடுத்துருக்கு. ஒன்னு ஆதார் அண்ட் எபிக்கு, வாக்காளர் அடையாள அட்டையும் ஆதாரம் இனிமேல் அந்த ஆவணமே போதும். இன்னொன்னு எப்படி டெலீட் பண்ணினா ஒவ்வொருத்தருக்கும் எதிர வந்து ஏன் டெலீஷன்னு நீ காட்டு. இறந்து போனவன் டெலீட்டட், இடம் மாறி போனவன் டெலீட்டட், வேற ஊருக்கு பிழைக்க போனவன் டெலீட்டட் அப்படின்னா ரீசனை காட்டு. இப்ப ரீசனை காட்டும் போது இப்ப நம்ம ஊர்லயே ஒருத்தன் இருக்கான், பீகார்காரன், இங்க வந்து விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கான். நான் ஓட்டு போட்டாங்க bihar ல தேர்தல் நிலைமை மாறப்போகுது, அரசியல் மாறப்போகுது, நான் பாட்டு இங்க சௌக்கியமா இருக்கேன், இங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கேன், காவிரி கரையில சோறு தின்னுட்டு இருக்கேன், எனக்கு பொருள் கிடைக்குது, மெடிக்கல் வசதி, உடம்பு சரியில்லைன்னா உடனே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் மருத்துவம் பார்த்துக்கிறேன், நான் இங்கேயே சௌக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, எப்பா நீ ஓட்டு போடணையா உன் கடமை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓட்டு போடணும்னா அவன் bihar க்கு போய் ஓட்டு போடணும். அவனுக்கு வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆ இல்லைங்க எங்க ஊர்ல சொன்னாங்க உன் ஓட்டெல்லாம் இல்லையா, எல்லாம் செல்லா செல்லான்னு சொல்லிட்டாங்க, உனக்கு ஓட்டே கிடையாதுன்றாங்க ஊர்ல.
<laughs>
அவன் தான் தினமும் பேசுறானே. சரி, எப்படி இல்லீகல் my migrant எப்படி புலம்பெயர்ந்தவங்கிறத கண்டுபிடிக்கணும்னு பிரைம் மினிஸ்டர் டேபிள்ல ஒரு ரிப்போர்ட் இருக்குங்க.
அந்த ரிப்போர்ட்டு அது மில்லியன்ஸ் ஆஃப் ட்ரீம்ங்கிற பேர்ல ஒரு நூலாகவும் ஒரு வெளியீடாகவும் நெட்ல அவைலபிள். என்னன்னா அதுல என்ன சொல்றான்னா, நீ வந்து மூணு வகையில புலம்பெயர்ந்தவர்களை கண்டுபிடிச்சிடலாம் எளிதா. ஒண்ணு, ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் வர்றதுக்கு கேட்வே வந்து ஒரே ஒரு ஸ்டேஷன் தான், ரயில்வே ஸ்டேஷன் தான். இப்போ உதாரணமா தமிழ்நாடுனா சென்ட்ரல், இப்படி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அன்ரிசர்வ்ட்ல வந்தவங்களோட லிஸ்ட், ரயில்வே ஸ்டேஷன்ல அவங்களோட பட்டியல். ரெண்டாவது, எல்லாரும் அவன் எதுக்காக போறான் புலம்பெயர்ந்து? சம்பாதிச்சு ஊருக்கு பணம் அனுப்ப தான் போறான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு பேங்க் டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கும், அதுவும் சேவிங்ஸ் பேங்க் தான். மூணாவது, இன்னைக்கு இருக்கிறதுல பேங்க்கையும் நம்ம ஜிபே மாதிரியான பணம் கொடுக்குற இதையும் இணைச்சிருக்கோம். So GPay list. அடுத்தது வந்து ரொம்ப ஈஸி, தினமும் அவன் ஊரோட பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, மொபைல் கால் ரெக்கார்டு. இந்த மூணையும் நீங்க கம்பேர் பண்ணா எத்தனை பேர் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு முந்தையே கொடுத்த ரிப்போர்ட் இன்னமும் modi டேபிள்ல தூங்கிட்டு இருக்கு. அப்ப அதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியல, அன்ட்ரேசபிள்னு சொல்லி ஒரு சில லட்சம் பேருக்கு வாக்குரிமையை எடுத்தாச்சு. நம்ம சில பல லட்சங்கள், ஒரு சில கூட இல்லை, சில பல லட்சங்கள் பேருக்கு வாக்குரிமை எடுத்தாச்சு. இப்ப நம்ம பார்க்கணும், அடுத்த வாய்தால சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ண போகுதுன்னு நம்ம பார்க்கணும்.
இல்ல, இப்ப நீங்க சொல்லக்கூடிய இதுல ரெண்டு மூணு விஷயம், நீக்கப்பட்டவர்கள், சேர்க்கப்பட்டவர்கள், குறிப்பா தென்னிந்தியாவில் வந்து குவிக்கப்பட்டவர்கள்ங்கிற இந்த இஷ்யூ வந்து தமிழ்நாட்டோட ரொம்ப நெருக்கமானது. மற்ற ரெண்டும் நீங்க சொன்னது வட இந்தியாவோட நெருக்கமானது. அந்த தென்னிந்தியாவுக்கு வட இந்தியர்கள் அதிகமா வாக்குரிமையோட வராங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு ரொம்ப கன்சர்னோட பார்க்க வேண்டிய விஷயம். இத பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளுணர்வோட சொன்னாரா இல்ல யதார்த்தமா சொன்னாரான்னு தெரியல. அவரே சொல்லியிருக்காரு, இது ஒரு மிகப்பெரிய ஊழல் மோசடி, வட இந்திய தொழிலாளர்கள் இங்க எப்படி ஓட்டுரிமை பெறலான்னு ப சிதம்பரம் சொன்னாரு காங்கிரஸ்காரர். இதை நயினார் நாகேந்திரனும் ஒரு பைட்ல தெரியாம சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. அது பாஜகவுக்கு எதிரான விஷயமா கூட அமைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. அதை எப்படி பாக்குறது? இப்ப நயினார் நாகேந்திரன் தெரியாம சொல்லிட்டாரா? அது
வாக்குரிமை என்பது அவரவர்களுக்கு, இந்திய குடிமக்களுக்கு பிறப்புரிமை தான். நம்ம வந்து குறிப்பிட்ட ஏஜ் அட்டைன் பண்ணோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருதுங்க. இப்போ பீகார்காரன் ஓட்டு போடணும், ஓட்டு போடாதன்னு நம்ம சொல்ல முடியாது. எங்க ஓட்டு போடணுங்கிறது கேள்வி. ஆர்டினரிலி ரெசிடென்ட்டுங்கிற வார்த்தை பிரயோகம் சட்டத்துல இருக்கு. ஆர்டினரிலி ரெசிடென்ட் அப்படிங்கிறத விட ஆர்டினரிலி பிலாங்னு அது இருந்திருக்கணும். உதாரணமா நான் திருநெல்வேலியில் இருக்கேன், சென்னையில வேலை பார்க்கேன். நான் திருநெல்வேலியில் தான் ஓட்டு போடணும்னு விரும்புறேன். ஆனா ஈசி வந்து அங்க சார் நடத்துது, எஸ்ஐஆர் நடத்துது. திருநெல்வேலியில நீ இல்லப்பா, நீ சென்னையில் தான் இருக்க, சென்னையிலே ஓட்டு போடு.
அது தமிழ்நாடுங்கிற அளவுல அது சரியாக தோன்றுனா கூட என்னோட வாக்கு போடுகிற உரிமையின் ஒரு பகுதியை மறுக்குது. ரைட்டுங்களா? அதே மாதிரி bihar, நீ bihar க்கு வந்து ஓட்டு போட வேண்டாம், இங்கேயே ஓட்டு போட்டுரு, நீ தான் அங்க போய் தானே இருக்க, அங்கேயே ஓட்டு போட்டுருன்னா அவன் எங்க பிலாங் பண்றான், எங்க அவனோட வாழ்க்கை இருக்கு, அங்கதானே ஓட்டு போடணும். அப்ப ஒவ்வொரு மாநிலத்திலையும் குடியேறினவங்க அந்த மாநில அரசியல்ல பங்கெடுக்கலாம் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உலக நாடுகள் பூராத்துல இருக்கிற பெரும் பிரச்சனையை இந்தியா கொண்டு வரீங்க. இப்போ உதாரணமா இங்கிலாண்டோட பிரச்சனை என்னன்னு நினைக்கிறீங்க? என்னன்னா அங்க குடியேறின இந்தியர்கள் ஓட்டு போடுறதுதான். அப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க இங்கிலாந்து நாட்டோட இப்ப இருக்க அரசியல் கட்சிகளோட பிரச்சாரங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா, இவங்களால தாங்க நம்ம நாட்டு பண்பாடே போகுது, இவங்க வந்து இந்த நாட்டோட அரசியல் கலாச்சாரத்தையே மாத்துறாங்க, அதனால இமிகிரண்டே இருக்கக்கூடாது அப்படி கொண்டு போறான். ஆன்டி இமிகிரண்ட் போராட்டங்கள், வன்முறைகள்லாம் நடக்கிற மேலை நாடுகளோட அடிப்படை விஷயம் இதுதான். இப்ப அதை நோக்கி நம்மளும் போறோம். ஒரு ஸ்டேஜ்ல இது என்ன ஆகும் அப்படின்னா, வேற இதே தானங்க சிவசேனா இதுதானங்க ஆரம்பத்துல பண்ணுச்சு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இது ஆபத்தான போக்குல. இப்ப இதை தடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது யார்கிட்ட அப்படின்னா, கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்திடமும் மத்திய அரசு தானே, நம்ம அதை தடுக்க முடியாத. அந்த இடம் வந்து அரசியல் காரணங்களுக்காக பாழ்பட்டு விட்டதுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் நயினார் நாகேந்திரன் எல்லாம் விவரம் இல்லாம இதை சொல்றாரு.
கண்டிப்பா அமெரிக்கால ட்ரம்ப் செய்யற வேலை, மகாராஷ்டிரால சிவசேனா செய்யற வேலை, இப்ப தேர்தல் ஆணையமும் இவங்க பண்றாங்க. அதுவும் கரெக்டா பங்களாதேஷை குறி வைக்கிறாங்க, முஸ்லிம்ஸை குறி வைக்கிறாங்க, bihar க்குள்ள யாதவர்களை குறி வைக்கிறாங்க.
ட்ரம்ப் நீங்க சொல்ற கரெக்டுங்க, ட்ரம்ப் செய்யற வேலை தான். நீங்க கனடால பாத்தீங்கன்னாலும் இதே பிரச்சனை இருக்கு. அப்போ வந்து அரசியல் ரீதியாக சில விஷயங்களை, அதுவும் குறிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இப்படி கையாளும் போது அதன் பின் விளைவுகள் ரொம்ப ஆபத்தானதா இருக்கு.
கண்டிப்பா அப்ப rahul gandhi ரொம்ப ஒரு முக்கியமான பணியை எடுத்திருக்கிறார்.
முக்கியமான புள்ளியை தொட்டிருக்காரு. கண்டிப்பா.
இல்லை என்றால் முக்கியமான ஒரு புள்ளியை தொட்டிருக்கிறாரு. அவருக்கு நான் பிரதமர் ஆகணுங்கிற ஆசை இல்லை, ராஜாவாகணுங்கிற ஆசை இல்லை, ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற ஒரு போர் வீரனா இருந்தா போதும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா அவர் சொல்லிட்டு வராரு. பழைய congress ராஜீவ்காந்தி இந்திரா காந்தியை ஒரு விமர்சனமாக பார்த்த தமிழர் அரசியல் பேசுற தமிழ்நாட்டுக்காரங்க கூட rahul gandhi யை நெருக்கமா பார்க்குறாங்க. இடஒதுக்கீடு, சமூக நீதி போன்ற பல்வேறு விஷயங்கள்ல பழைய காங்கிரசிடமிருந்து, பண்ணையார் காங்கிரசிடமிருந்து, பார்ப்பன காங்கிரசிடமிருந்து இவர் வேறுபட்டு நிற்கிறாரே, சோசியல் ஜஸ்டிஸ் பேசுறாரே, மக்களுக்காக பேசுறாருன்னு rahul gandhi யை தமிழ்நாடு ரொம்ப இந்தியாவின் பிற மாநிலங்களை விட எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய அந்த சோசியல் ஜஸ்டிஸ் கான்செப்ட் ரொம்ப கொண்டாடுது rahul gandhi யை. அவரும் பெரியாரை தான் ரொம்ப அட்மையர் பண்றாரு. பாப்போம் rahul gandhi யோட இந்த முயற்சி அடுத்த கட்டம் நகரணும். உச்சநீதிமன்றமும் கையில் எடுத்திருக்கு. அந்த மூணு நாள் கெடு முடிய போதுல, அந்த அறுபத்தி லட்சம் பேரை நீக்கிறீங்க, மூணு நாள் மூணு நாள் கெடு முடிய போகுது.
ஆமா, முடிய போகுதுங்க. ஆமா, முடிய போகுது, முடிய போகுது. இப்ப அவங்க போடணும். போட்ட உடனே அடுத்த வாய்தா வரும்போது அவங்க எப்படி போடான்னு காட்டுவாங்க.
ஆமா.
இல்ல நீங்க வேணா பாருங்களேன், செத்து போன லிஸ்ட்ல ஏராளமான குளறுபடி இருக்கும். சரி, தேர்தல் ஆணையத்துக்குன்னு தனி அதிகாரிகள் கிடையாது, அந்தந்த மாநில அதிகாரிகள் தான்.
ம் ம் செத்து போனவங்க. ஆ ஆ
அவங்க வந்து சரியா செய்யலைங்கிற ஒரு மாசத்துக்குள்ள எப்படிங்க செய்ய முடியும் அத்தனை கோடி பேருக்கு?
ம், ம், ம்.
ஸோ ப்ராக்டிகலி இம்பாசிபிள் பீரியடு.
ம். அப்ப சார்
செத்து போனதெல்லாம் உயிரோட வந்துருவான்.
கண்டிப்பா. உயிரோட ஆல்ரெடி உயிரோட விட்ட விட்டாலாச்சாரியா படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
உயிரோட வந்தாலும் நீங்க உயிரோட இருக்கிறதுக்கு ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் போதாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க வாக்காளர் அடையாள அட்டையும்.
எல்லாரும் உயிரோட வந்துருவாங்கங்கிற மாதிரி தான் இருக்கு.
நல்ல வேளையா இப்ப சுப்ரீம் கோர்ட்டு அது போதும்.
ஆ. ஆமா ஆமா, அது வேற நேற்று கொடுத்துருக்கிறது முக்கியமான திருப்புமுனையா இருக்கு. பாப்போம், ஜனநாயகத்தை உங்களை போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் ஆர்வலர்கள், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் தொடர்ச்சியாக நீங்கெல்லாம் இந்த மாதிரி நேர்காணல் கொடுப்பது, உரையாடுவதன் மூலமாகத்தான் மக்களை அரசியல் படுத்திக்கிட்டே இருக்கணும். அது உங்களுடைய கடமையாகவும் இருக்கிறதா நான் பார்க்கிறேன். கண்டிப்பா அது கண்டிப்பா இளைஞர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு சட்ட ரீதியான அறிவையும் தரும், அரசியல் ரீதியான உணர்வையும் தருங்கிறது என்னுடைய பார்வை. அந்த வகையில் உங்களுடைய நேர்காணல்கள் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் இந்த நேர்காணலும் பல்வேறு அரசியல் விஷயங்களையும் டிப்ளமேட்டிக் விஷயங்களையும் ரொம்ப தெளிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.